கொஞ்சம் நடிங்கப்பா.
எண்ணிப்பாரு கொஞ்சம் ஏர்பிடிக்கும் ஆள, சோத்தில் நாம கைய வெக்க சேத்தில் வெப்பாங்கால.
விவசாயி சோத்துல கால் வச்சாதான் நம்ம எல்லாம் சேத்து, விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நம்ம எல்லாம் சோத்துல கால் வைக்க முடியும், கை வைக்க முடியும். விவசாயி சோத்துல கால் வச்சாதான் நம்ம எல்லாம் சேத்து, விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நம்ம எல்லாம் சோத்துல கால் வைக்க முடியும், கை வைக்க முடியும்.
என்றால் நம்முடைய ஐயா எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களே, அவருடைய ஆட்சி உண்மையாலும் சொல்ல வேண்டும் என்றால் என்னை பொறுத்தவரை ஒரு பொற்கால ஆட்சி என்றுதான் நான் சொல்வேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏன் அப்படியா? நல்ல நல்ல ராசி ரெண்டு வார்த்தை சொல்றேன் கேளுங்க. அதுல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு புதுசாலி நடத்தி உட்காருவீங்க. ஆனா உங்களுக்கு உங்களை தவிர மத்த எல்லாருக்கும் நீங்க முட்டாள்னு தெரிஞ்சு போயிரு. அப்படி ஒரு ராசி.
வீட்டுல டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க.
Smart boy.
வீட்டுல நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சாரி ரகுவரன், சாரி தம்பி.
மாமி, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்?
உங்க மோடிஜி இருக்காருல்ல, அவர் நாட்டுக்கு அப்படி என்னதான் பண்ணிருக்கார்?
என்ன நல்லது பண்ணலன்னு கேளுங்க. இப்போ ரீசெண்டா நம்ம அத்திம்பேர்.
எந்த அத்திம்பேர்?
அம்பானி அத்திம்பேர். அம்பானி அத்திம்பேரோட பையன் கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாம் நகர் டிஃபென்ஸ் ஏர்போர்ட்டே கொடுத்துருக்காருன்னா பாருங்களேன். இதை விட இந்த நாட்டுக்கு மோடிஜி வேற என்ன செய்ய முடியும்?
கொஞ்சம் அங்க பாருங்க, கொஞ்சம் அங்க பாருங்க.
CRPF வீரர்களை ஏற்றிச் செல்ல விமானம் கேட்கப்பட்டதாகவும், ஆனால் அதை கொடுக்க மறுத்த உள்துறை அமைச்சகம் சாலை மார்க்கமாக செல்ல உத்தரவிட்டதாகவும் சத்யபால் மாலிக் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வீரர்கள் செல்லும் பாதையின் பாதுகாப்பில் குறைபாடு இருந்ததாக கூறியுள்ள அவர், புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு தன்னை அழைத்து பேசிய பிரதமர் மோடியிடம் குறைபாடு குறித்து கேள்வி எழுப்பியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பாதுகாப்பு குறைபாடு குறித்து பொதுவெளியில் பேசாமல் அமைதியாக இருக்குமாறு பிரதமர் தன்னிடம் கூறியதாகவும் சத்யபால் மாலிக் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோன்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் பேசியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து
வாய்முடு. ராணுவ வீரர்களை பாதுகாக்கிறதுக்கு ஹெலிகாப்டர் கேட்டா கொடுக்கல. அம்பானி பையன் கல்யாணத்துக்கு ஜாம்நகர் பாதுகாப்பு விமான நிலையத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம விமானப்படையையும் செக்யூரிட்டியா யூஸ் பண்ணிருக்காரு உங்க மோடி. இவனெல்லாம்
அனித்த கொலைய மறக்கல, நாங்க நந்தினி பலியும் மறக்கல. சிவாவின் ரத்தம் படிந்த ஈரம் கூட காயல. இனி கூவி கூவி அழைத்தாலும் கேவி கேவி அழுதாலும் பரவாது காவி, இது பெரியாரின் பூமி, இங்கு பரவாது இது பெரியாரின் பூமி.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
எந்த கட்சிக்கும் என்னுடைய குடும்பத்தில் இருந்தும் என்னுடைய சொந்தத்திலிருந்தும் தாமரை தவிர வேற எந்த கட்சிக்கும் வாக்களிக்க மாட்டோம்
சாப்பிடுங்க சார்.
என்று நான் வணங்கும் தெய்வத்தின் சாட்சியாக இது சத்தியம்.
சண்டாள பயல, ஏன்டா அப்படி செஞ்ச? ஏய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரவோ கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம்.
24 மணி நேரம் சுத்தி சுத்தி சாமி, அதை காப்பாத்துறதுக்கு ஏன் நீங்க போராடுறீங்க? அதுக்காக ஆட்சி கொண்டு வந்து விட்டாங்க உங்களை. ஓட்ட போட்டது இதுக்கு பண்ணுவியா? நீ வேலை இல்லாதவனுக்கு பண்ணுவியா? 24 மணி நேரம் சுத்தி சுத்தி சாமி, அதை காப்பாத்துறதுக்கு ஏன் நீங்க போராடுறீங்க?
மதச்சார்பின்மை எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கலாம். குறிப்பா மதச்சார்பின்மைனா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. தனிநபருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லை ஆத்திகராக இருக்கலாம், ஒருத்தர் வந்து ஒரு விதமான வழிபாடு, ஒரு மதத்தை பின்பற்றலாம், அது தனி நபருடைய விருப்பம்.
தனிப்பட்ட
அரசாங்கம் எதையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதுதான் மதச்சார்பின்மை. தனிநபர் வந்து கடவுளை வெறுக்கிறான்ற அர்த்தமே கிடையாது. இந்த பாஜக சொல்றது முழுக்க முழுக்க தவறு. மதச்சார்பின்மை சொல்றவங்க வந்து கடவுளை வந்து நிராகரிக்கிறவங்க கிடையாது. கடவுள் வந்து தனிப்பட்ட விருப்பம் இருக்கு. அரசாங்கத்துக்கு மதம் இருக்கக்கூடாது.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வரி வாங்குவோம், சேல்ஸ் டாக்ஸ் அந்த சர்சார்ஜ் எல்லாம் நம்ம வாங்கி அவனுக்கு கொடுப்போம், நம்மளுக்கு போக எடுத்துக்கிட்டு. இந்த எடப்பாடி இங்க ஆட்சியில் இருந்தான்ல, எவன் ஒன்னா வரலாம் எவன் ஒன்னா போனான்னு கதவு திறந்து தானே படுத்திருந்தான் எடப்பாடி. அவன் வந்தான் முதுகுல குத்தனா சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டான். இப்போ மொத்த பணத்தையும் அவன் வாங்கி வச்சுன்னு நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றான். இதை கேட்டால் சண்டைக்கு வராங்க. நிதி மந்திரியா இருக்கிறாங்க நம்ம மாமி, நிம்மி மாமி. அது சொல்லுது, என்ன இதுனா ஏடிஎம் மிஷினா, நாங்கள் கொடுத்தா எங்கள் காசுல வயிறு வளர்க்குற நீ எனக்கு காசு கொடுக்க மாட்ட. இந்த தேர்தல் வருது, நீ எப்படி ஏடிஎம் தானே கேட்ட, நீ ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துருப்பில்ல, யாருக்கு பென்ஷன் கொடுத்தாலும் நிர்மலா சீதாராமனுக்கு பென்ஷன் கொடுக்காதேன்னு எங்கள் ராகுல் காந்திக்கு நான் லெட்டர் போடுவேன். நீ எப்படி சாப்பிட்றேன்னு நான் பார்க்குறேன்.
அழிக்கக்கூடிய நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க?
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றவங்க கூட சேராதீங்க. அவன் சொல்றவன் அத்தனை பேரும் நம்மளை தூண்டி விட்டுட்டு அவன் வீட்டுல பாதுகாப்போட போலீஸ்ல உட்காந்துருப்பான், நம்ம தான் மாட்டிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
வணக்கம்.
வணக்கம்டா.
என் பெயர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்.
என்னம்மா பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கேம்மா.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் மொழிக்குமான உறவு எப்படி இருக்கிறது?
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
தென் சென்னையில் எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது?
ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.
இப்போ அம்மா இருந்தாங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருப்போம். இப்போ அம்மா இல்லை, நாங்கள் ஒன்றும் அம்மா இல்லை, நீங்களே சொல்லுவீங்க.
அம்மா இடத்தில் மோடின்ட்டீங்களே,
அதுதானே இப்போ உண்மை.
No man, yes man, you போ man, go man, I போ மேன், thanks man.
என்ன உண்மை?
ஆமாம், நான் சேர்ந்தது தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்புக்கு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கணும்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்களை பண்ணணும்னா, நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் மீண்டும் பிரைம் மினிஸ்டர் வர இருக்கிற மோடி அவர்கள்.
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
கதை இப்படி போகுதா?
லட்சணத்தில் அவர் சொல்றாரு நண்பர்களே.
ஐயோ,
நாங்க 10 வருஷம் ஆண்டது டெய்லருங்கிறார். எது டெய்லரு? 440 ரூபா கேஸ், 1200 ரூபா வந்தது டெய்லர். அப்ப மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? 73 ரூபாய் வித்த பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு 100 தாண்டி இருக்கிறது. ட்ரெய்லரே இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஏன் சார் என்னாச்சு? ஏன் இவ்வளவு ஹையர் டோன்ல கத்துறீங்க?
இல்ல எமோஷனுக்காக.
எந்த மோஷன் தேவையில்லை, குறைச்சுக்குங்க.
நல்லா புரிஞ்சுக்கங்க. என் மணிப்பூர் சகோதரி நிர்வாணமாக அழைச்சு வரப்பட்டது ட்ரெய்லர் என்றால் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்?
ఒక్క అడుగుదానేను తోరావిల ఎవర్నా వస్తే మారిపోతాడు. వాడు పోతే వీడు, వీడు పోతే నేను, నేను పోతే నా అమ్మ మొగడు, ఎవరినా వస్తే చంపేస్తారు.
வணக்கம், என் பெயர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்.
பார்த்தாலே தெரிகிறது, உங்க அப்பா, உங்க சித்தப்பா, ஏன் குடும்பம் மொத்தமுமே காங்கிரஸ்காரர்கள். ஆனா நீங்கள் பதவிக்காக பாஜகவுக்கு சொம்படிக்கும் ஜன்மம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் மொழிக்குமான உறவு எப்படி இருக்கிறது?
உங்க பாஜக அரசு செத்துப்போன சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு 150 கோடி ஒதுக்கி இருக்கு. தமிழுக்கு 12 கோடி தான் ஒதுக்கி இருக்கு. இதிலிருந்தே தெரியலையா உங்க லட்சணம்? நீங்க நிதி ஒதுக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்க பிரதமரை மேடைகள்ல தப்பு தப்பா தமிழ் பேசாம இருக்க சொல்லுங்க. கேட்டாலே காண்டாகிறது.
தென் சென்னையில் எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது?
வெற்றி வாய்ப்பா? இப்பெல்லாம் பேசி என் கோபத்தை கிளறக்கூடாது. தாமரை மயில தான் மலரும். உனக்கு மட்டுமில்ல, உன் கட்சியில யாருக்குமே உருப்பட வாய்ப்பில்லை. குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலையும் கூட செருப்படி வாங்கி தோக்க போறீங்கன்னு உறுதியா தெரியுது. வழக்கம் போல கேக்க வாங்கி பிசைஞ்சு வை, சங்கி யாத்திரவருக்கும் ஊட்டி விட வேண்டி இருக்கும். இதுக்கு மேல இதுகிட்ட பேச முடியாது. நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
சந்து சந்தா ஓட்டு கேட்டு வருவாங்க அந்த சங்கிகளை, அந்த சங்கிகளை சந்தி சிரிக்க வைக்க வேணும்க்கா. சந்து சந்தா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த சங்கிகளை சந்தி சிரிக்க வைக்க வேணும்க்கா. அவங்க சந்து சந்தா, அவங்க சந்து சந்தா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த சங்கிகளை சந்தி சிரிக்க வைக்க வேணும்க்கா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அதானி அன்போடு மோடி நான் எழுதும் காதல் கடிதமே. ஆமாணி உன்னோட கம்பெனி எல்லாம் மஸ்கிந்துமே. நம்ம மொத்த பேரையும் நாடு கழுவி ஊத்துது. ஏப்ரல் 19 தான் நினைச்சு தலைய சொக்குது. அதானி அன்போடு மோடி நான் எழுதும் காதல் கடிதமே. அம்மானி உன்னோட கம்பெனி எல்லாம் மஸ்கை நுந்துமே. உன்னோட கடமையெல்லாம் பைதாப்பு பண்ண நானும் பட்ட பாடு விதேனே மொத்த நாடு. என்ன திட்டு வாங்கினாலும் என் பாடி தாங்கி கொள்ளும், உங்க பாடி தாங்காதே வாடி. வச்சு செஞ்ச இந்த பர்க்கு தானே ஊம கொத்து அழுக வந்தது. வீடு முள்ளு வேலையால அறிக்கை மொத்தத்தை கழுதை தின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித ஊழல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதே. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல, மனித ஊழல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமான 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 அதானியை காப்பாற்றும் சாமியே நான் தானே தெரியுமா? அம்பானியே நாட்டி உனக்கு பாதியே இன்னும் எதுவும் வேணுமா? லாலி லாலி நாடு காலியே, லாலி லாலி நாடு காலியே. அதெல்லாம் லா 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 லா.